ஒரு சிலருக்கு உடம்பு ஒல்லியாக இருந்தாலும் அவங்க கண்ணை மட்டும் குண்டாக இருக்கிறத பார்த்துருக்கலாம். இது வந்து அவங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அவங்களுக்கு என்னென்னா சீக்கில் வந்து ஃபேட் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு பக்கல் ஃபேட் ரிடக்ஷன் அப்படிங்கிற ப்ரொசீஜர் மூலம் இந்த கன்னத்தை வந்து நம்ம ஒல்லியாக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, யூஸ்வலாக இப்படி பண்ணணும்னா இந்த உள்ளே போகிற இடத்துல இருக்கிற ஃபேட்டை ரிமூவ் பண்ணுற ப்ரொசீஜருக்கு பேர் தான் பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல்ங்கிறது. இதை வந்து நம்ம லோக்கல் அனஸ்தீசியாலேயே பண்ண முடியும். கரெக்டாக எந்த இடத்துல ஃபேட் இருக்குது அப்படிங்கிறத லொக்கேட் பண்ணிவிட்டு இன்னர் சைடு, அதாவது மவுத்துக்குள்ளே இன்னர் சைட்லேருந்து ஒரு சின்ன இன்சிஷன் போட்டு அது வழியாக அந்த மசில்ஸையும் ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து இருக்கிற பக்கல் ஃபேட்டை வந்து அழகாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல சூச்சர் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்சார்பபிள் சூச்சர்ஸ் தான் போடுவோம். அது அது அப்படியே டிசால்வ் ஆகிடும், அதை பிரிக்க தேவை இருக்காது. தென் வந்து இந்த பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஸ்வெல்லிங் வந்து it takes ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆகும். போஸ்ட் ஆப்ரேட்டிவாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கல் ஃபேட் ரெண்டு பக்கமும் நம்ம ரிமூவ் பண்ணுறதுனால அது வூண்டு ரெண்டு சைடும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபுட் எடுத்துக்கிறதெல்லாம் சிரமமாக இருக்கும். ப்ளஸ் வந்து அதை வந்து ரொம்ப இன்ஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கணும். அந்த வூண்டை வந்து அடிக்கடி நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு தடவை சாப்பிடும் போதும் குடிக்கும் போதும் வந்து எது ஜூஸ் குடித்தாலும் சரி வாயை வந்து நல்லா காகிள் பண்ணிவிட்டு அந்த வூண்டில் பார்ட்டிகல்ஸ் போய் ஒட்டிக்காமல் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த வூண்டு வந்து இன்ஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். இந்த பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பல்கியாக இருக்கிற சீக் வந்து ரொம்ப ஒட்டி ஒரு நல்ல ஒரு கான்டியூர்டு சீக் லுக்கை கொடுக்கும். இந்த ப்ரொசீஜர் வந்து இப்போ உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனியோ காஸ்மெட்டிக் சர்ஜனியோ போய் பார்த்துட்டு அவங்களுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த விளக்கங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். Thank you all.